அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அதுவும் நீண்ட நாட்களாகவே ஒரு அம்மா வந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க இதுக்கான பரிகாரம் வந்து போட சொல்லி. ஆனால் என்னால் வந்து போடவே முடியலை, அதுக்கான டைம் வந்து கிடைக்கல. ஏன்னா நிறையா தொடர்ந்து விசேஷ நாட்களாக வந்துட்டு இருந்ததுனால அதுக்கான பரிகாரங்கள் போடுறதுல தான் நான் மும்முரமாக இருந்தேனே தவிர இதை வந்து போட தவறிட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கே இதுக்கு மேலேயும் தாமதிக்கக்கூடாது, அவங்க எந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்களோ தெரியல, அவங்களுக்கு வந்து நம்ம இதை சொல்லிடலாம், அவங்க வந்து இதை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நான் போடுறேங்க. உங்களுக்கும் இது போல் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படிங்கும்போது இந்த பரிகாரம் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் நினச்ச காரியமானது நடக்கும். சரிங்களா? இது எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து ஒரு இடம் வந்து வாங்குவோம். அந்த இடத்துல வந்து வீடு கட்டி வாழலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா வீடு கட்டுவதற்கான யோகம் வந்து அமையாது. அப்படியே அங்கே வீடு கட்டினாலும் அந்த வீட்டில் குடியிருப்பதற்கான யோகம் வந்து அமையாது. நாம் அந்த வீட்டை வந்து வாடகைக்கு விட்டுட்டு நாம் வேற எங்கேயாவது தான் போய் தங்குற மாதிரி வந்து இருக்கும். சரி, இப்படி நாம் தான் ஊரை விட்டு வேறு பக்கம் இருக்கிறோமே, இப்போ நமக்கு ஒரு பண கஷ்டம் இருக்குது, அந்த இடத்தையோ வீட்டையோ வந்து வித்தரலாம் அப்படின்னு பார்த்தா அது விற்கிறதுக்கான ஒரு யோகம் வந்து இருக்காது. அப்படியே கேட்டாலும் அடிமாட்டு விலைக்கு வந்து கேட்பாங்க. இது போலெல்லாம் இல்லாமல் உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலைக்கு உடனே வந்து இந்த இடத்த விற்று பணம் கிடைக்கணும் அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பார்ப்பதன் மூலமாக நிச்சயமாக நல்ல விலைக்கு உங்களுடைய இடமோ வீடோ வந்து விற்பனையாகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். இந்த ரெண்டில் எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா ரெண்டையும் செய்யறதுனாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இப்போது முதல் பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் தான் செய்யணும். செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நாள்னு உங்களுக்கே வந்து தெரியும். மேலும் வீடு இடம் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்புடையவர்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவானை வந்து சொல்லலாம். அவருடைய அருள் வந்து இருந்துச்சுன்னா தான் நம்மளால் இதை வந்து வாங்க முடியும். அதே போல் நம்மளுடைய ஜாதகத்தில் இவர் வந்து நீச்சமாக இருந்தால் தான் நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த இடத்தையோ வீட்டையோ வந்து விற்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து அமையும். ஆனால் நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், ஆனால் இப்போது சூழ்நிலை காரணமாக விற்கணும் அப்படிங்கும்போது இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் சந்திர ஓரையில் வந்துட்டு செய்கிற மாதிரி வரும். இப்போ சந்திர ஓரைங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் 10 மணியிலேருந்து 11 மணி வரைக்கும் வந்து இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் இருக்கும். இந்த ரெண்டு நேரம் தான் செவ்வாய்க்கிழமையில் சந்திர ஓரை வரும். இப்போ இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் வந்து எந்த இடத்த விற்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு நேராக போயிட்டு அங்கே வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், அந்த இடத்துல ஒரு அடி ஆழத்துக்கு அந்த மண்ணை நல்லா தோண்டிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாளாக அந்த இடம் அப்படியே இருக்கிறதுனால சில கழிவுகள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால் நம்ம கொஞ்சம் மண்ணை வந்து தோண்டிட்டு ஆழத்தில் இருக்கிற இந்த மண்ணை வந்துட்டு நீங்கள் எடுக்கணும். கல்லெல்லாம் இல்லாத மாதிரி வெறும் சுத்தமான மண்ணை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 கை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கிறத எடுத்துக்கலாம். இப்போ இதை நீங்கள் கவரில் போட்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. இப்போ மறுநாள் புதன்கிழமை நாளில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, ஒரு தளவாழை இலை வந்து விரித்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம அந்த எடுத்து விடந்தோம் பாருங்க மண், அந்த மண்ணை வந்துட்டு கொட்டிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அந்த ரோஸ் வாட்டரை சேர்த்து இதை வந்துட்டு நீங்கள் பிள்ளையார் மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. பிள்ளையார் தான், சரி, நம்ம மஞ்சளில் பிடிப்போம், இது வந்து மண்ணில் வந்து பிடிக்கிறோம். மண் பிள்ளையார் வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. 3ங்கிற எண்ணிக்கையில் வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த 3க்கும் வந்துட்டு நீங்கள் சந்தனம் குங்குமம் இட்டுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. உங்களால் என்ற ஏதாவது ஒரு பிரசாதத்தையும் கூட நீங்கள் இங்கே வந்து வைக்கலாம். என்னுடைய இடமானது நல்ல விலைக்கு வந்து விற்கணும், சீக்கிரமாக என்னுடைய இந்த பண கஷ்டமானது தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ ஊதுபத்தி, சாம்பிராணி, சூடமெல்லாம் காட்டிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு இப்போ இந்த 3 மண் பிள்ளையாரையும் எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் ஓடுகின்ற நீர்நிலைகள் ஏதாவது இருக்குது, இல்லை கிணறே இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு நீங்கள் இதை போட்டுட்டு வர்றது அப்படிங்கிறது நல்லது. உங்களுக்கு அதுபோல் ஆறு, குளம், ஏரியெல்லாம் பக்கத்தில் இல்லை அப்படிங்கும்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி அந்த தண்ணீருக்குள்ளே இந்த பிள்ளையாரை வந்து கரைச்சி வெளியில் இருக்கக்கூடிய ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்து ஊற்றுறதும் சிறப்பு. இந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். இது எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கர்ம வினை காரணமாக ஒரு சில பரிகாரங்கள் வந்து ஒரு 2-3 முறையாவது செஞ்சால் தான் வந்து பலன் கிடைக்கும். ஒருத்தங்களுக்கு ஒரு தடவையிலே பலன் கிடைச்சிடும், ஒருத்தங்களுக்கு ஒரு 2-3 முறை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து செஞ்சு பாருங்கள். இல்லைன்னா ஒரு வாரம் விட்டு ஒரு வாரமாவது நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து அது சீக்கிரமாகவே உங்களுக்கு பலன் கொடுத்துரும். இது வந்து முதல் பரிகாரம். அடுத்து ஒரு பரிகாரம், இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் இடம் விற்பதற்கு தான். ஏன்னா ஒரு சிலரால் இப்போ இடம் வந்து இந்தியாவில் வாங்கியிருப்பாங்க, ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வந்து தங்கியிருப்பாங்க. அவங்க வந்து நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு சிரமப்படுவாங்க இல்லையா? அதனால் அவங்களுக்கான இந்த எளிய பரிகாரம் அப்படின்னு வச்சுக்கலாம். யாருக்கெல்லாம் போய் இந்த மாதிரி மண் எடுத்துகிட்டு வர முடியாதோ அவங்களாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இது எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் வந்து செய்யறது நல்லது. வெள்ளிக்கிழமை நாளில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சகப்பாக இருக்கிற மாதிரி ஒரு மாதுளம்பழம் வந்து நமக்கு தேவைப்படுது. நல்லா ரெட் கலர் இருக்கிற மாதிரி நீங்கள் ஒன்றே ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்தது சிவப்பு நிறத்தில் ஒரு துணி வந்து வாங்கிக்கோங்க. ப்ளவுஸ் பிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் ஒரு 20 ரூபா 30 ரூபா தான் வரும். அந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம தொடர்ந்து இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த மாதுளம்பழத்தை கவர் பண்ணுற அளவுக்கு ஒரு ரெண்டு உள்ளங்கை அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சைஸுக்கு நீங்கள் இதை வந்து சதுர வடிவில் இந்த துணியை வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிறது சிறப்பு. அதாவது நல்லா வந்து சிவப்பாக இருக்கணும். அந்த மாதுளம்பழமும் நல்லா சிவப்பாக இருக்கணும், இந்த துணியும் வந்து சிகப்பாக இருக்கணும். ஏன் சிகப்பு நிறம் யூஸ் பண்ணுறோன்னு உங்களுக்கே வந்து தெரியும். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பூமிக்காரகன்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவான், அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு. அதனால தான் நம்ம இந்த கலரில் வந்து எடுத்துக்கிறோம். ஆனால் பரிகாரத்தை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை நாளில் தான் வந்து செய்யணும், சரிங்களா? இப்போது இந்த மாதுளம்பழத்தை இந்த துணியில் வச்சு இது ஒரு சின்ன மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மகாலட்சுமி தாயாருடைய கோவில் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு இதை வந்து அம்மனுடைய பாதத்தில் வந்துட்டு வைக்க சொல்லிட்டு வந்துடலாம். அவங்க பழத்தை துணியை அப்படியே வந்து அவங்க வச்சுக்கிட்டும். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு சீக்கிரமாக எனக்கு இந்த இடம் வீடு வந்து விற்கணும், எனக்கு பணம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்துடலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து அது போல் பக்கத்தில் கோவில் இல்லைங்கும்போது நீங்கள் வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடியே நீங்கள் இதை வந்து சமர்ப்பணம் பண்ணலாம். இப்படி வந்து பண்ணிவிட்டு இப்போ மறுநாள் சனிக்கிழமை வந்து நீங்கள் இந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இப்போ மறுபடியும் இந்த பரிகாரத்தை அடுத்த வாரம் செய்யலாமான்னு கேட்டால் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கன்னு. இது செய்யறதுக்கு எளிமையாக தானே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த மாதுளம்பழத்தை கூட நாம் தான் வந்து உணவாக எடுத்துக்கிறோம். அதனால் இது நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் தொடர்ந்து வந்துட்டு செய்யுங்க. ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் வந்து செய்யுங்க. இப்போ அந்த சிகப்பு துணி வந்து புதுசு புதுசாக வார வாரம் யூஸ் பண்ணணுமா இல்லை வந்து பழசையே வந்து அலசி போட்டுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பழசையே கூட யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம கோவிலுக்கு போனோம்னா அங்கே நம்ம அப்படியே வந்து கொடுத்துட்டு வந்துடுவோம். வீட்டில் பண்ணும்போது நம்ம அந்த துணியே வந்துட்டு சனிக்கிழமை நாளில் அலசிட்டு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை பரிகாரம் செய்யறதுக்கு இதே வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது தான். இதில் உங்களுக்கு எது வந்து செய்வதற்கு வசதிப்பட்டு வருதோ அதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு வாங்க. எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு வந்து கேட்காதீங்க. ஏன்னா நம்மளுடைய கர்மாவின் படி தான் நமக்கு வந்து பலன் கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கான பலன் உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து கிடச்சிரும். அதனால் நம்பிக்கையோடு வந்துட்டு செய்யுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.